வணக்கம். ஓரா மீனில் அரைச்ச கறியும் நெத்தலி மீன் பொரியலும் நான் எந்த அளவில் என்னென்ன பொருட்கள் சேர்த்து சமைச்சேனான்றதை பதிவிட்டிருக்கிறேன். ஒரு பேக்கெட் நெத்தலி மீன் எடுத்திருக்கிறேன். இந்த மீனை கழுவி எடுத்த பிறகு சின்ன பிள்ளைகள் சாப்பிட்றதுக்காண்டி கொஞ்சம் மீனுக்கு நடுவில் இருக்கிற முள்ளை எடுத்துட்டும் கொஞ்சத்துக்கு எடுக்காமலும் பொரித்தெடுத்திருக்கிறேன். இந்த நெத்திலி மீனை ஃப்ரீசரில் இருந்து எடுத்து கொஞ்ச நேரத்துக்கு பிறகு ஐஸாக இருக்கும்போதே இவ்வாறு நீங்கள் முள்ளெடுத்தீங்கன்னா இலகுவாக எடுக்கலாம். பொரியலுக்கு நான் மசாலா அரைத்து தான் பொரியல் செய்ய போகிறேன். அதுக்கு எட்டு பச்சை மிளகாய், மூன்று பல் உள்ளி, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கையளவு மல்லி இலை. மல்லி இலை உங்கள்கிட்ட இருக்குமாண்டா நீங்கள் சேர்க்கலாம். மல்லி இலை சேர்க்காமலும் பொரியல் செய்யலாம், அதுவும் நல்லா இருக்கும். பாதி வெங்காயம், ஒரு மேசைக்கரண்டி தனி மிளகாய்த்தூள் நான் சேர்த்திருக்கிறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்றவாறு நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்து கொள்ளலாம். தேவையான அளவு தேசி புளி சேர்த்து நன்றாக பட்டா அரைத்தெடுக்க வேணும். இந்த நெத்தலி மீனுக்கு குழம்புத்தூள் சேர்த்து நீங்கள் பொரியல் செய்தீங்கன்றாலும் நல்லா இருக்கும். இவ்வாறு நன்றாக பட்டா அரைத்த பிறகு தேவையான அளவு உப்பு, ஒரு தேக்கரண்டி மஞ்சள் தூள், அரைத்து வச்சிருக்கிற இந்த பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து நன்றாக கலந்து குறைந்தது முப்பது நிமிஷமாவது நீங்கள் விட்டுட்டு பொரிச்சிங்களா தான் அந்த மீனில் மசாலா உப்பு எல்லாம் சேர்ந்து இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். நெத்தலி மீனை ஒரு பக்கமாக வச்சுட்டு இப்போ நான் ஓரா மீன் அரைத்த கறி சமைக்கிறதுக்கு ஒரு பேக்கெட் ஓரா மீன் எடுத்திருக்கிறேன். இந்த மீனை நல்லா கழுவி எடுக்க வேணும். கடையில் வாங்கின பத்தியத்தூள் தான் எடுத்திருக்கிறேன். ரெண்டரை மேசைக்கரண்டி சரக்குத்தூள் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்றவாறு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அரை தேக்கரண்டி சின்ன சீரகம், ஒரு தேக்கரண்டி மிளகு, ஒன்றரை மேசைக்கரண்டி தனி மிளகாய்த்தூள், ஒரு மேசைக்கரண்டி மல்லி, ஒரு துண்டு இஞ்சி, பத்து பல் உள்ளி, அரை கப் துருவிய தேங்காய்ப்பு, கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து இவ்வாறு நன்றாக பட்டை அரைத்தெடுக்க வேணும். இந்த கறிக்கு சின்ன தேசிக்காய் அளவு விதை நீக்கிய பலப்புளி எடுத்திருக்கிறேன். இதோட ஒரு கப் தண்ணீர் சேர்த்து புளிக்கரைசல் செய்து எடுத்துக்கொள்கிறேன். நான் தனியாக புளி தண்ணி மட்டும் சேர்க்கையில் இதோட கொரக்கா புளியும் சேர்க்க போகிறேன். கொரக்கா புளி தனியாக சேர்த்து அரைச்சக்கறி சமைச்சிங்களாண்டாலும் நல்லா இருக்கும். எங்களை விட்ட சின்ன ஆக்கள் சாப்பிட மாட்டினோம். அதனால் நான் ரெண்டும் கலந்து சமைத்திருக்கிறேன். கொரக்கா புளி மூன்று துண்டு எடுத்து அதை கழுவி எடுத்திருக்கிறேன். தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டு சூடாக்கிக்கொள்கிறேன். இந்த கறிக்கு நல்லெண்ணெய் சேர்த்து சமைச்சிங்களா தான் கறி நல்லா இருக்கும்.
அரை தேக்கரண்டி கடுகு, ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம், ஒரு மேசைக்கரண்டி வெந்தயம் நான் சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு குறைவாக வேணுமெண்டா குறைவாக சேர்த்துக்கொள்ளலாம். ஒரு வெங்காயம் சேர்த்து நன்றாக கலந்து கொஞ்ச நேரம் வதங்க விட்டுருக்கிறேன். இந்த கறிக்கு சின்ன வெங்காயம் நீங்கள் சேர்த்தீங்களா கறி இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் பச்சை மிளகாய் எட்டு, தேவையான அளவு கருவேப்பிலை, ரெண்டு பெரிய தக்காளி பழம் சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து தக்காளி பழம் நல்லா வதங்கும் வரைக்கும் விட வேணும். சளி காய்ச்சல் நேரங்களில் சாப்பிட முடியாமல் இருக்கும். அந்த நேரங்களில் இவ்வாறு அரைச்சக்கறி சமைச்சு சாப்பிட்டீங்களாண்டா சாப்பிடக்கூடியதாக இருக்கும். அதுக்கு நல்லா குத்தரிசி சோறு குழைய சமைக்க வேணும். தக்காளி பழம் நல்லா வதங்கி வந்த பிறகு அரைத்து வச்சிருக்கிற இந்த கலவை முழுவதையும் சேர்த்து நன்றாக இவ்வாறு நன்றாக ரெண்டு நிமிஷம் கலந்த பிறகு குரக்கா புளியையும் சேர்த்து இதோட கரைத்து வச்சிருக்கிற புளி தண்ணியையும் சேர்த்துருக்கிறேன். இதோட இன்னும் ஒரு கப் தண்ணீர் சேர்த்து நன்றாக கலந்து கொதிக்க விட வேணும். இந்த சரக்கு தண்ணி கூடுதலாக தண்ணியாக இருந்தால் தான் சோறோட சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும். அதுக்கு ஏற்றவாறு நீங்கள் தண்ணி சேர்க்கலாம். இவ்வாறு நன்றாக கொதிச்சு வந்த பிறகு கழுவி வச்சிருக்கிற மீனை சேர்த்து நன்றாக கலந்து மீன் நன்றாக அவியும் வரைக்கும் விட வேணும். இந்த பத்தியத்தூளில் குழந்தை பிறந்த தாய்மாருக்கு கறி சமைக்கிறண்டா உரைப்பு சேர்க்காமல் இந்த தூளை தனியாக சேர்த்து சமைச்சிங்களென்றாலும் நல்லா இருக்கும். விருப்பமெண்டா கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்து சமைக்கலாம். இந்த அரைத்த கறி சோறுக்கு மாத்திரமல்ல, ரொட்டி, சப்பாத்தி, புட்டு, இடியப்பத்தோடு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னாலும் நல்லா இருக்கும். மீனை சேர்த்து அஞ்சு நிமிஷத்தால் இவ்வாறு மீன் உடையாதவாறு நன்றாக கலந்து திரும்பவும் மூடி போட்டு நான் அவிய விட்டுருக்கிறேன். இப்போ கொஞ்ச நேரத்தால் நல்ல சுவையான அரைத்த கறி இப்போ தயாராகிட்டுது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நெத்தலி மீன் பொரிக்க ஆரம்பிக்க போகிறேன். நண்டு கறி செய்முறை பார்க்க விருப்பமாண்டா அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கின பிறகு மசாலா சேர்த்து புரட்டி வச்சுருந்த அந்த நெத்தலி மீனை இவ்வாறு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொரித்தெடுக்க வேணும். நான் மூடி போட்டு தான் பொரிக்கிறேன். நான் ஏனெண்டா பொரிக்கிற நேரம் வெடிக்கும், அதனால் நான் மூடி போட்டு பொரிக்கிறேன். நான் இவ்வாறு ஒரு பக்கம் பொரிப்பட்டு வந்ததும் திருப்பி போட்டு மற்ற பக்கமாக பொரிய விட வேணும். நெத்தலி மீன் நன்றாக இவ்வாறு பொரிப்பட்டு வந்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலையை கடைசியாக இவ்வாறு சேர்த்து பொரிய விட்டு எல்லா மீனையும் எடுத்திருக்கிறேன். நல்ல சுவையான நெத்தலி மீன் பொரியலும் அரைத்த கறியும் தயாராகிட்டுது. இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.